செய்திகள் நடிகர் அல்லு அர்ஜுன் அவர்கள் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார் தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டு கழகத்தின் மூலம் கடன் உதவிகளை முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார் ஸ்ரீவைகுண்டம் அணையிலிருந்து வினாடிக்கு அறுபதாயிரம் கன அடி தண்ணீர் வெளியேற்றப்படுகிறது பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொதுமக்களுக்கு கூட்டுறவு நிறுவனங்கள் மூலம் பொங்கல் தொகுப்பு குறைந்த விலையில் விற்பனை செய்யப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது தென் தமிழகத்தில் இரண்டு நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்திற்கு நீர்த்திறப்பு பனிரெண்டாயிரம் கன இருந்து பதினாறாயிரத்தி ஐநூறு கனடியாக அதிகரித்துள்ளது தமிழ்நாட்டில் உள்ள பதினோரு அரசு பொறியியல் கல்லூரிகளில் நவீன ஆய்வகங்களை அமைக்க நாற்பத்தி மூன்று கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவனுக்கு ஒரே நாளில் நானூற்றி நாற்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு மூன்று ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி ஒரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது ஒரே நாடு ஒரே தேர்தல் முறைக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையிலான அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த குகேஷ் அவர்கள் சாம்பியன் பட்டம் வென்று சாதனை படைத்துள்ளார் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பனிரெண்டு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுக்குறையும் என்றும் இதனைத் தொடர்ந்து அந்தமான் கடல் பகுதியில் டிசம்பர் பதினைந்தாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது திருவண்ணாமலை மகா தீபத் திருவிழாவை ஒட்டி இன்று திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது செம்பரம்பாக்கம் ஏரியின் நீர்வரத்து தற்பொழுது ஐயாயிரத்தி நானூற்றி நாற்பது கனடியாக அதிகரித்துள்ளது தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் குரூப் டூ டூ ஏ தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளது எலான் மஸ்க் அவர்களின் சொத்து மதிப்பு முப்பத்தி மூன்று லட்சம் கோடியை தாண்டியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் இன்று கோவை நீலகிரி திருப்பூர் தேனி திண்டுக்கல் மதுரை விருதுநகர் ராமநாதபுரம் சிவகங்கை தென்காசி தூத்துக்குடி கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை முழு பலத்துடன் போராடி தடுத்து நிறுத்துவோம் என்று முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் மதுரை உலகத் தமிழ் சங்கத்தில் டிசம்பர் பதினைந்தாம் தேதி முதல் டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை இளந்தமிழர் இலக்கிய பயிற்சி பற்றறை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது விழுப்புரம் மாவட்டத்தில் தென்பெண்ணை ஆற்றம் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டில் பதிவுத்துறையில் டிசம்பர் பதினொன்றாம் தேதி வரை பதினான்காயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் வருவாய் ஈட்டப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழ்நாட்டில் உயர்கல்வி படிப்பவர்களின் எண்ணிக்கை நாற்பத்தேழு சதவீதத்திற்கு மேல் உயர்ந்துள்ளதாக அமைச்சர் செலியன் அவர்கள் தெரிவித்துள்ளார் நடிகை நயன்தாரா அவர்களுக்கு எதிராக நடிகர் தனுஷ் அவர்கள் தொடர்ந்த வழக்கில் ஜனவரி எட்டாம் தேதி விசாரணை நடத்தப்படும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பனிரெண்டு மணி நேரத்தில் வலுவிழக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது கேரளா வைக்கத்தில் பெரியார் நினைவகம் மற்றும் நூலகம் ஆகியவற்றை முதலமைச்சர் முக திறந்து வைத்துள்ளார் நடிகர் ரஜினிகாந்த் அவர்களின் பிறந்தநாளுக்கு முதலமைச்சர் முகசோழன் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார் இன்று முதல் பதினான்காம் தேதி வரை திருச்சி என்ஐடியில் பதினான்காவது கட்டமைப்பு பொறியியல் மாநாடு நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு நடைபெற்ற சிலம்பு போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு வழங்கினார் அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் வெம்பங்கோட்டை மூன்றாம் கட்ட ஆராய்ச்சியில் நீலநிற கண்ணாடி மணி சுடுமண்ணால் ஆன பதக்கம் கண்டறியப்பட்டுள்ளது ராமநாதபுரம் மாவட்டத்தில் கோவில் திருவிழாவை முன்னிட்டு வருகின்ற ஜனவரி பதிமூன்றாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு விழுப்புரத்தில் இருந்து இன்று முதல் பதினைந்தாம் தேதி வரை சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது சைதாப்பேட்டை மெட்ரோ ரயில் நிலையத்திற்கு அருகே வணிக வளாகம் கட்ட முப்பத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பில் ஒப்பந்தம் கையெழுத்தாக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது பெரம்பூர் வில்லிவாக்கம் இடையே சென்னையில் நான்காவது முனையம் அமைக்க வலியுறுத்தப்பட்டுள்ளது பனிரெண்டு மீட்டர் நீளமுள்ள ஐநூறு தாள்தள மின்சார பேருந்துகள் வாங்க தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியுள்ளது தமிழ்நாட்டில் இதுவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு நூலகங்களுக்கு வைஃபை வசதி செய்து தரப்பட்டுள்ளது என்று அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார் கல்வி உதவித்தொகை திட்டத்தில் வருடாந்திர குடும்ப வருமானத்தின் உச்சவரம்பினை இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயிலிருந்து எட்டு லட்சமாக உடனடியாக உயர்த்தி நிர்ணயிக்க வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார் இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்